பெயர் முருகன். இங்கே சபா மெடிக்கல் சென்று ஒரு கடை வைத்து பிழைப்பு நடத்தி வருகிறேன். பொதுவாக இந்துவில் தவறு செய்தால் அதற்கு தண்டனை உண்டு, இறைவனால் கொடுக்கப்படும். நல்லது செய்தால் அதுக்கு புண்ணிய காரியங்களும் உண்டு. அதாவது சொர்க்கம் நரகம் என்பது போல கருத்து இருக்கிறது. தவறு செய்துவிட்ட ஒருவன் பல புண்ணியங்கள் செய்ததாக வைத்துக்கொள்வோம். தர்மங்கள், ஏழைகளுக்கு சோறு போடுறான், இப்படி பல காரியங்கள் செய்கிறான். அவன் என்ன நினைக்கிறான்? சரி, புண்ணியங்கள் செய்துவிட்டால் அந்த தவறு டேலியாகிவிடும், சமனாகிவிடும் என்று கருதுகிறான். ஆனால் இந்து மதம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். புண்ணியங்கள் செய்தால் அதற்குள்ள பலனை அனுபவிக்க வேண்டும். இதை பற்றி இஸ்லாத்தில் என்ன சொல்ல முடியும்?
இப்போது ஐயா அவர்கள் கேட்கின்ற கேள்வி, தவறுகளை செய்துவிட்டு ஒரு புண்ணியத்தை செய்தால் செய்த தவறெல்லாம் போய்விடுமா, இல்லை செய்த தவறுக்குள்ள பலனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டுமா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். இப்போது நாம் விரிவாக இதுக்கு கொஞ்சம் விளக்கமாக பதில் சொல்ல வேண்டும். இஸ்லாத்தினுடைய பாவ மன்னிப்பு கோட்பாடு பற்றி சில கருத்துக்களை நாம் சொல்ல வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே பாவம் என்பது ரெண்டு வகைப்படும். ஒன்று இறைவனுக்கு எதிராக செய்யப்படுகிற பாவங்கள், இன்னொன்று மனிதர்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற பாவங்கள். இப்போ தொழலை, நோம்பு பிடிக்கலை, வணக்கங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் இறைவனுடைய கட்டளைகளுக்கு மாற்றமாக நடக்கிறான் என்றால் இவையெல்லாம் இறைவனுக்கு எதிராக செய்யப்படுகிற பாவங்கள். இரண்டாவது பாவம் மனிதர்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற பாவங்கள். ஒருவனை திட்டுறதோ, அடிக்கிறதோ, சொத்தை பிடுங்கிறதோ, வரதட்சணை வாங்குறதோ, லஞ்சம் வாங்குறதோ, இதெல்லாம் உரிமை பறிப்பு. இவையெல்லாம் மனிதர்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற பாவங்கள். இந்த ரெண்டு பாவத்தையும் போக்குறதுக்கு வழி என்னன்னு சொன்னா, முதலாவதாக நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் ஒரு பாவத்தை செய்கிற போது உங்கள் இதயத்திலே ஒரு கரும்புள்ளி ஒன்று உருவாகிறது. ஆனால் நீங்கள் அந்த பாவத்தை குறித்து வெட்கப்பட்டு அந்த பாவத்தை விட்டொழித்து இனி பாவம் செய்வதில்லை என்று உறுதிமொழி எடுத்தால் அந்த கரும்புள்ளி மறைந்து விடுகிறது. மூணு விஷயம் சொல்றாங்க. அந்த பாவத்தை குறித்து வெட்கப்படுதல் வேண்டும், அதை விட்டுவிட வேண்டும், அதை இனி செய்வதில்லை என்ற உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மூன்றும் செய்தால் அந்த கரும்புள்ளி மறைந்து விடுகிறது. இல்லையேல் அதுவே பெரிய இருளாக மாறி இதயத்தை அப்படியே மூடிவிடுகிறது என்று சொன்னார். ஆக இது மனிதனுக்கு எதிராக செஞ்ச பாவமாக இருந்தாலும் சரி, கடவுளுக்கு எதிராக செஞ்ச பாவமாக இருந்தாலும் சரி, இந்த மூணு நிலைகளை தாண்ட வேண்டும். அடுத்து இதற்கு மேல் அதிகமாக மனிதர்களுக்கு எதிராக பாவம் செய்தால் பாதிக்கப்பட்ட மனிதனிடத்திலே மன்னிப்பு பெறாதவரை அந்த பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது. எவருக்கு அநீதி இழைத்தீர்களோ அநீதிக்கு உள்ளான மனிதர் நான் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லணும். நான் அடிக்கடி உதாரணம் சொல்வேன், இங்கேயும் சொல்றேன். வரதட்சணை வாங்கினீங்கன்னு வைங்க, உணர்ந்துட்டீங்க, தப்பு தான் அப்படின்னு உணர்ந்துட்டீங்க, மன்னிப்பு யார்கிட்ட கேட்கணும்? மாமனார்கிட்ட கேட்கணும். மாமனார் வந்து போங்க மாப்பிள்ளை நான் உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒழிய நீங்கள் கடவுள்கிட்ட எவ்வளோதான் பிரார்த்தனை பண்ணாலும் அது மன்னிக்கப்பட மாட்டாது. இது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மனிதர்களுக்கு எதிராக குற்றங்கள் செய்கிற போது பாதிக்கப்பட்ட மனிதனிடத்திலே மன்னிப்பு கோர வேண்டும். ஆக மனிதனுக்கு எதிராக பாவம் செய்ய ரெண்டு நிலை இருக்கிறது. கடவுளிடத்திலையும் கேட்கணும், மனுஷன்ட்டையும் கேட்கணும், ரெண்டு பேர்ட்டையும் கேட்கணும். இது போக சில தீமைகளை, சில பாவங்களுக்கு எதிராக சில நன்மைகளை செய்து விடும்படியாக ஒரு கட்டளை இருக்கிறது. சில புண்ணியங்களை செய்து நீங்கள் அதை மறைக்கலாம். குர்ஆனிலே வசனம் இருக்கிறது, இன்னல் ஹசனாத்து யுதுஹிப்ன செய்யா, உங்களுடைய நன்மைகள் உங்களுடைய தீமைகளை போக்கி விடுகின்றன என்று. உதாரணத்துக்கு குர்ஆனில் சொல்லியிருக்கு, நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தீர்கள், இறைவன் பேரால் சத்தியம் செய்து ஒரு வாக்குறுதி கொடுத்தீர்கள், அந்த வாக்குறுதியை உங்களால் நிறைவேற்ற முடியாத அளவுக்கு ஆகிவிட்டது, அந்த சத்தியத்தை நீங்கள் முறித்து விட்டீர்கள், இதற்கு என்ன பரிகாரம் என்று சொல்லுகிற போது 10 ஏழைகளுக்கு உணவளியுங்கள், அல்லது 10 ஏழைகளுக்கு உடை அணியுங்கள், அல்லது ஓர் அடிமையை விடுதலை செய். இந்த மூணுல ஏதாவது ஒன்று செய். இந்த மூணுக்கு கொண்ட வசதி இல்லைன்னா 3 நாட்கள் நோன்பு நோற்று விடு. மூணுக்கும் வசதி இல்லைன்னா அது இல்லாட்டா இதுன்னு இல்லை, அந்த மூணுக்கு இருந்தால் அதைத்தான் முதல்ல செய்யணும். இந்த மூன்றுக்கும் உன்னால் இயலவில்லை என்று சொன்னால் நீ ஒரு நோன்பு நோற்று விடும். இதைத்தான் நாம் பிராயச்சித்தம் என்று சொல்கிறோம். ஆங்கிலத்திலே பெனான்ஸ் என்று சொல்வார்கள். பிராயச்சித்தம், ஒரு பாவத்திற்கு எதிராக ஒரு புண்ணியத்தை செய்து அவற்றை மாற்றி விடுதல் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. ஆக இவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்றையும் கடைசியாக சொல்றேன். இந்த பாவ மன்னிப்பு குறித்த ஒரு கருத்து. சிலர் நினைக்கிறாங்க, கடவுள் ரொம்ப கருணை உள்ளவர், எல்லாத்தையும் மன்னிச்சிருவார், நாம் என்ன வேணாலும் செய்யலாம். இந்த கருத்தும் தவறு. நபிகள் நாயகம் சொன்னார்கள், அறிவுள்ளவன் யார் என்று சொல்லுகிற போது தனது செயல்களை தானே எடை போட்டு பார்த்து தன்னை திருத்திக் கொள்பவன் அறிவாளி. தொடர்ந்து தீமைகளையே செய்துவிட்டு இறைவனிடத்திலே நம்பிக்கை வைப்பவன் அறிவற்றவன். எப்பவும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. கடவுள் ரொம்ப கருணை உள்ளவருங்க, எல்லாம் மன்னிச்சிருவாருங்க, என்ன விளையாட்டா, எல்லா பாவத்தையும் செய்யறது ஆண்டவனே மன்னிச்சிருங்கிறது, இப்படியெல்லாம் மன்னிக்கப்பட மாட்டாது. ஆக பாவ மன்னிப்பு என்பது ஒவ்வொரு கட்டமாக போகிறது. இறைவனிடத்திலே மன்னிப்பு கோருதல், பாதிக்கப்பட்ட மனிதனிடத்திலே மன்னிப்பு கோருதல், பிராயச்சித்தமாக சில காரியங்களை செய்தல், இவற்றையெல்லாம் செய்வதன் மூலமாகத்தான் அது மன்னிக்கப்படுமே தவிர செய்கிற பாவத்தை எல்லாம் செய்கிறது, தொழுகைக்கு பின்னால் இறைவா என்னை மன்னித்து விடு என்று சொன்னால் இறைவன் எல்லாவற்றையும் மன்னிக்க மாட்டான்.